எப்போ மண்டை
ஃபைனலாக இவ்வளோ தூரம் ட்ராவல் பண்ணி நம்ம ஒரு ஷாப் கண்டுபிடிச்சிருக்கோம் இந்த காட்டுக்குள்ளாடி. நம்ம ஊரில் வெளுத்துளின்னு சொல்லுவோம். இங்கே பாருங்கள், இங்கே கெட்டி காய வச்சு போட்டிருக்காங்க. அது வந்து அடுப்புக்கு மேலே கட்டி போட்டிருக்காங்க.
அதனால கொடைக்கானல் போயிட்டு வர இருபத்தஞ்சி கிலோமீட்டர் ஆயிரும். அதனால நம்ம ஊர்லேயே ஆயில் எல்லாமே வாங்கி வச்சிட்டோம்.
நார்மலாக பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல எப்படிடா வண்டி போகணுன்னு தான் உங்களுக்கு தோணும். ஆனால் இந்த இடத்துல வண்டி போக போகுது பாருங்க.
ப்ரோ ரோடெல்லாம் வீடியோ எடுங்க ப்ரோ. நின்று
எடுத்துட்டேன் எடுத்துட்டா இருக்கேன்.
ரோடு தெரியுதா?
ம்
திரும்பி இல்லடா.
சைடில் வந்து நம்ம அந்த அவரக்காய் தானே இது.
ப்ரோ தண்ணி விடுங்க, போன் சேஃப்டி தானே.
போங்க போங்க போங்க. இது என்ன தண்ணி அடிக்கும், அதனால தான் அவர் நம்மக்கிட்ட கேட்டது தண்ணி இது பட்டுனா பிரச்சனை இல்லை.
குளிரதுல சும்மாவே
சும்மாவே கொடைக்கானல் குளிராக இருக்கும். இதில் இதில் நிறுத்தி விடியாரு தண்ணி
நான் தீங்குகள் எழும்புனேன்.
ரவுண்ட் வருது.
லே லே வருதுல அம்மா லே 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 அப்பாடா தாண்டிச்சு. எப்போ மண்டை
அடுத்த வண்டி நிற்கிது அங்கே வழியில். இங்கே பாரு, அவன் தான் நிற்க அங்கேயும் திரும்பி மாட்டிட்டானா அவனே.
இது வேற இல்ல இவனே வேற.
பார்த்தீங்கன்னா இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ரிவர் கிராசிங் இருக்குது. இங்கே தான் எல்லோரும் வண்டியெல்லாம் வாஷ் பண்ணிட்டு எடுத்துகிட்டு போகிறாங்க. ஏன்னா இதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா நமக்கு இந்த ஆஃப் ரோடு முடியுதுன்னு சொன்னாங்க. சரி போய் பார்த்தா தான் தெரியும். அதனால் இங்கே அங்கே உள்ள சகதி எல்லாமே நம்ம காரில் ஓட்டி இருக்கல, அதெல்லாம் எடுக்கிறதுக்காக இந்த ஒரு ரிவர் கிராசிங்கில் விட்டு க்ளீன் பண்ணிகிட்ருக்காங்க. இந்த வண்டி தாங்க மேலே மாட்டினது. நீங்கள் பார்த்து நீங்கள் போவீங்க. அதில் வண்டி மாட்டி அடுத்த வேறு வண்டியில் கொண்டு தான் எடுத்துகிட்டு போனாங்க. ஸோ ஃபைனலாக இவ்வளோ தூரம் ட்ராவல் பண்ணி நம்ம ஒரு ஷாப் கண்டுபிடிச்சிருக்கோம் இந்த காட்டுக்குள்ளாடி. வாங்க இங்கே என்னெல்லாம் இருக்குன்னு பார்ப்போம். இங்கே நம்ம ஊரில் கிடைக்கிற நார்மல் பெட்டிகளில் கிடைக்கிற எல்லா விஷயமும் இங்கே இருக்குது. இங்கே ஜிபே வசதி கூட இருக்குது. ஆனால் டவர் தான் இல்லை. சில சிம் கிடைக்குன்னு சொல்கிறாங்க. ஏன்னா வி இது கிடைக்கல. ஜியோ கிடைக்குது என்னங்க.
ஆ ஜியோலாம் நல்லா கிடைக்கும்.
மற்றபடி இங்கே என்னெல்லாம் இருக்குண்ணா ஸ்பெஷல்? மற்ற இதை தவிர சாப்பாடு
சாப்பாடு veg meals, non veg meals, biryani, நாட்டுக்கோழி, மீன், bread omelette, tea coffee, fresh chicken.
எல்லாமே கிடைக்கும். நம்ம எல்லாமே கிடைக்கும். ஆனால் என்னென்னா நாங்கள் நாங்கள் வந்து ஃபஸ்ட்டு சொல்லலை, அப்படிதானே சொல்லியிருந்தோன்னா
ஆமாம், அட்வான்ஸாக ஆர்டர் பண்ணால் எல்லாமே கிடைக்கும்.
இப்போதைக்கு எங்களுக்கு வந்து நூடுல்ஸ் அரேஞ்ச் பண்ணி தரேன்னு சொல்லியிருக்காங்க.
Bread omelette bread omelette, tea coffee பண்ணி கொடுத்துடலாங்க.
noodles வேறு என்ன, bread omelette.
ஜூஸ் இருக்குது.
சரி ஓகே சரி, நான் ஃபஸ்ட்டு ஜூஸ் எடுங்க. டைம் இந்த ஜூஸ் வெரைட்டிஸ் எல்லாமே இருக்குது. நமக்கு பிடிச்சது எடுத்துக்கலாம். எனக்கு ஒரு லிம்கா. உங்களுக்கு என்ன? கோக்கில் பெப்சி ஆ கோக் இருக்கு. உங்களுக்கு ஒன்று போதுமா? ஓ பெப்சி. இவங்க இது ரெண்டுமே சாப்பிட்றாங்க.
சரி.
போண்டோக்காரன பக் இங்கே இருக்கு.
ம் நான் மெரிண்டாவே குடிக்கிறேன்.
வாட்டே இல்லை.
இவ்வளோ தூரம் இங்கே நாக்கே வறண்டு போயிருந்தேன். இப்போ தான் பெப்சி, அதுவும் கூலிங்காக இருக்குது. இப்போ கொஞ்சம் ரீஃப்ரெஷ் ஆகுது. இடத்த பாருங்க எப்படி இருக்கு.
பசிக்கு தரமான ஃபுட்டு சாப்பிட்டு அது வந்து அமிர்த மாதிரி இருக்கு.
இன்றைக்கி ஆக்சுவலாக நாங்கள் முன்னாடியே சொல்லலை, இல்லைன்னா நான்வெஜ்ஜே செஞ்சுருக்கலாம்.
சொல்லலை. ஆமா,
நான்வெஜ் மீல்ஸே சாப்பிட்டுக்கலாம்.
சரி சார்.
இங்க என்ன வேணும்னாலும் முன்னாடியே சொல்லணும்.
கொஞ்சம் முன்னாடி சொல்லணும்.
ம்
ஒரு த்ரீ ஹவர்ஸ்க்கு முன்னாடி சொன்னா நமக்கு எல்லாமே ப்ரிப்பேர் பண்ணி வச்சிருவாங்க.
இந்த ஒரு காமெடி சொல்லுவாங்களா, பசியில் கிடந்தவனுக்கு இட்லி போட்டெல்லாம் கிடச்ச மாதிரி. இப்போ நமக்கு இவ்வளோ தூரம் ட்ராவல் பண்ணி வந்தால் நமக்கு இப்படி ஒரு தரமான ஃபுட் ஸ்பாட் இருக்குது. ஸோ இந்த இடத்துக்கு பேர் தான் பூம்பாறை வயல்னு சொல்கிறாங்க. ஸோ இங்கே வந்து ஒரு ஸ்மால் ஷாப் இருக்குது. நமக்கு இந்த ஸ்பாட் இருக்குது. இங்கே வந்து அந்த அண்ணன் சொன்ன மாதிரி தான் எல்லாமே கிடைக்கும். ஸோ அங்கே பாருங்கள், மளிகை ஸ்டோர் எல்லாம் இதுலேயே போட்டிருக்காங்க. C P N super market, chicken shop எல்லாமே இருக்குது. அதனால் இங்கே வந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த ஸ்பாட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம நார்மலாக வெள்ளை பூண்டெல்லாம் இப்படி பார்த்துருப்போம். நம்ம ஊரில் வெளுத்துளின்னு சொல்லுவோம். இங்கே பாருங்கள், இங்கே கெட்டி காய வச்சு போட்டிருக்காங்க. அது வந்து அடுப்புக்கு மேலே கட்டி போட்டிருக்காங்க. எதனாலண்ணா இது கட்டி போட்டிருக்கீங்க?
இது வந்து பச்சையாக இருக்கிறது வந்து ஹீட் ஆகணும் ப்ரோ. ஒரு மாதத்துக்கு இப்படி காய வைக்கணும் ப்ரோ. வேங்க விறகு வச்சோம்னா பூடு பூராமே சோடையாகி கெட்டுரும் ப்ரோ. வேங்க விறகு வைக்கக்கூடாது ப்ரோ. இது கொடைக்கானலில் மலை மலை பூண்டு உடம்புக்கு நல்லது.
ஓகே ஓகே.
கர்ப்பிணியாக இருக்க பெண்ணுகள் சாப்பிடலாம், பாலூட்டும் தாய்மார்கள் சாப்பிடலாம், உடம்புக்கு நல்லது.
இது வந்து நீங்கள் உங்களுக்காக வச்சுருக்கீங்களா, கெஸ்ட்டுக்காக வச்சுருக்கீங்களா?
கெஸ்ட்டுக்காக வச்சுருக்கோம் ப்ரோ, நம்மளுக்காக வச்சுருக்கோம்.
கெஸ்ட். சரி சரி, கெஸ்ட்டும் கொடுப்பீங்க இது.
ஆ, கெஸ்ட்டுக்கும் கொடுப்போம் ப்ரோ. மலை தேன் எதுனாலும் பண்ணிக்கலாம் ப்ரோ.
சரி ப்ரோ. நீங்கள் என்ன
இது வந்து இன்ஜின் ஆயிலு. இங்கே ரொட்டேட்ரு டிராக்டரு நிறையா இருக்குது. அதனால கொடைக்கானல் போயிட்டு வர இருபத்தஞ்சி கிலோமீட்டர் ஆயிரும். அதனால நம்ம ஊர்லேயே ஆயில் எல்லாமே வாங்கி வச்சிட்டோம்.
இது எல்லாமே இருக்குல்ல,
ஆ,
பேட்ரி.
பேட்ரிக்கு ஊற்றுற டெஸ்டில் வாட்ரு எல்லாமே இருக்குது.
ம் சரி சரி,
அதனால கஸ்டமர் வந்து ஈஸியாக வாங்கிக்கிறாங்க.
ஓகே. நம்ம மெயினுக்கு போக வேண்டாம், அங்கேயே வாங்கிக்கலாம். உங்களுக்கு எல்லாமே இங்கேயே கிடைக்கும்
எல்லாமே கிடச்சிரும் ப்ரோ. பாத்திரம், ட்ரெஸ்ஸு, எல்லா ஐட்டமுமே, ஃப்ரெஷ் சிக்கனு எல்லாமே கிடைக்கும்.
எல்லாம். சரி, தேங்க்ஸ்ண்ணா.
ஆ, thank you.